காய்ஸ் சாரி காய்ஸ், நான் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் எடிட்டை வந்து பார்த்திங்கன்னா அவசர அவசரமாக பண்ணதுனால நானே இதை திரும்ப போட்டு கேட்டு பார்த்தேன். பட் எனக்குமே டக்கு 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 டக்குன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஷிஃப்ட் டைமிங் வந்து நைட்டாக எயிட் டு மார்னிங் ஃபைவா. ஸோ ஷிஃப்ட்டு முடிச்சுட்டு நான் ரெக்கார்ட் பண்ணுறதுனால தான், ஸோ அதனால தான் வந்து நான் டக்கு டக்குன்னு பேசிட்டேன். அதே வந்து நான் ஈவினிங் இப்போ திரும்ப போட்டு கேட்டு பார்த்தேன். எனக்கே வந்து என்னடா இது டக்கு டக்குன்னு பேசின மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி யோசனையாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நான் இந்த டைமிங்கை வந்து மாற்றிக்கிட்டு முன்கூட்டியே ரெக்கார்ட் பண்ண முடியுதான்னு நான் பார்க்குறேன் கைஸ். சாரி. ஸோ இப்போ வாங்க நம்ம chapter ninety four and ninety five வந்து பார்க்கலாம். ஸோ ஸ்டார்டிங்லேயே வந்து பெக்கை தான் வந்து காமிக்கிறாங்க. ஆழ்ந்த யோசனையில் இருக்கிறாரு. என்ன யோசனைனா, யாருன்னா ஒருத்தர் வந்து தினம் தினம் வளரக்கூடிய பவர் வச்சுருப்பாங்களா, அப்படி வச்சுருந்தா அவருடைய வருத்து என்னன்னு சொல்லிட்டு தான். ஸோ திடீர்னு வந்து மெசேஜ் வர ஃபோனை பார்த்தா நாலு நாள் தான் இன்னும் ஜிஜு ஐலாண்டுக்கு வந்து டைம் இருக்குன்னு சொல்லிட்டு இன்னொரு பேரிடியாக sungjinwoo வந்து இந்த ரைடில் வந்து கலந்துக்கல போல் அவருடைய பேரே லிஸ்ட் ஆகலை. ஸோ அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா கேப்டன் கோட்டு ரியோஜியை தான் காமிக்கிறாங்க. அவருடைய வைஸ் கேப்டன்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காப்புல. இங்கே சவுத் கொரியாவில் ஒரு டேலண்டட் ஹண்டர் இருக்கிறான்னும் போது வைஸ் கேப்டன் உங்களை விட யாரும் டேலண்டடாக இருக்க மாட்டாங்கன்னு சொல்லும்போது இல்லை இல்லை அவன் வந்து மேபி என்னோட அதிகமாக கூட இருக்கலான்னும் போது அவன் பேரை சொல்கிறாங்களே sungjinwoo அப்படின்னு சொல்லிட்டு வைஸ் கேப்டன் வந்து பார்த்திங்கன்னா லிஸ்ட்டில் வந்து பார்த்துட்டு அவனுடைய பேரே இதில் வரலையேன்னும் போது கோட்டுக்கு வந்து ஆச்சரியம், என்னது வரலையா? ஆமாங்க, யார் யார் பேர் வந்திருக்குன்னா மா பேர் வந்திருக்குது, ஸோ சாஹே, பெக்கு, அப்புறம் லிம்மு, அப்புறம் வந்து மின் பியாங். இதை கேட்டதுமே கோட்டுக்கு வந்து சரியான ஆச்சரியம், என்னடா இது சேர்மன் கோ என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்காரு, ஒரு டேலண்டட் ஹண்டரை விட்டுட்டு இவன் இந்த ஆறு பேரை மட்டுமே வந்து செலக்ட் பண்ணியிருக்காரு என்னும் போது வைஸ் கேப்டன் இல்லை இல்லை விட்டு தள்ளுங்க, ஆல்ரெடி இப்போ மொத்தம் பதினாறு ஹண்டர்ஸ் இருக்காங்க, அவங்களே இந்த ரைடுக்கு வந்து போதும்னும் போது ஆமாம் நானுமே வந்து ரொம்ப வரி பண்ணிட்டேன், ஸோ நானுமே வந்து பார்த்திங்கன்னா கவலைப்பட்டுட்டேன், இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, பதினாறு ஹண்டர்ஸ் இருக்கிறாங்களே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து சீன் கட்டாக ஜிஜு ஐலாண்டை தான் வந்து காமிக்கிறாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடுக்கு பற்றாக்குறை போல் அதோடைய இனத்துங்களே அதே வந்து தின்னுக்கிட்டு இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த குயின் வந்து காமிக்கிறாங்க. ஸோ இந்த குயின் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கஸ்டான போராளி வேணும், இந்த கூட்டத்தை வந்து வழி நடத்துன்னு சொல்லி ஒரு முட்டையை காமிக்க அந்த முட்டையில் வந்து பார்த்திங்கன்னா பலமான எறும்பு இருக்குது போல், ஸ்ட்ராங்கஸ்டான எறும்புன்னு நினைக்கிறேன். ஸோ மற்ற எறும்பை விட இது வந்து எவ்வளோ இருக்குது, ப்ளஸ் வந்து இது வந்து செம்ம ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ இதை வந்து நம்பி தான் இந்த குயின் வந்து இந்த முட்டையும் வந்து ஹேட்ச் ஆகுது. அந்த சோல்ஜர்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்குது, நீ தான் இந்த கூட்டத்தை வந்து வழி நடத்தணும், உன் முன்னாடி யார் இருந்தாலுமே அவங்கள வந்து கொண்டுட்டு முன்னேறி போன்னு சொல்லிட்டு தான் இந்த முட்டைக்குள்ளே வந்து இது வந்து வெளியே வருது. வெளியே வரும்போதே இது பவர் வந்து மேசிவாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ எங்கள் அடுத்த சீனில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோ தான் அவங்க அம்மா வந்து கூப்பிட்டு வராப்புல. நாலு வருஷம் கழித்து ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு கூப்பிட்டு வராப்புல. ஸோ வீடெல்லாம் க்ளீன் பண்ணும்போது அவங்க அம்மா வந்து கேட்குறாங்க, இது மாதிரி உங்கள் அப்பாவை பற்றி எதனா நியூஸ் கிடச்சதா நான் தூங்கிட்டு இருக்கும் போதுன்னும் போது நம்ம ஹீரோ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள்ள மனக்குமுறல் என்னென்னா அவருடைய ஹண்டருடைய வாழ்க்கையை வந்து எப்படி அவர் வெளிப்படுத்த போகிறாருன்னு சொல்லி இன்னும் தெரியல.
ப்ளஸ் நம்ம ஹீரோக்கு வந்து பார்த்திங்கன்னா மனசு எங்கே இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா எண்ணம் வந்து ஜிஜுல ஐலாண்டில் தான் இருக்குது, ரைடில் தான். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா டிவியில் வந்து நியூஸை வாசிக்கிறாங்க. இது முன்னாடி இதுக்கு முன்னாடி இருந்த ரைடோடைய எறும்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்டி இவால்வ் ஆகிருக்குது. முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வெறும் கை கால் மட்டும் தான் இருக்குது. இந்த வாட்டி அந்த கை காலுக்கு நடுவில் வந்து விரல் மாதிரி ஏதோ கொடுக்கு மாதிரி இருக்குது. ஸோ ஸோ ஒயிட் எறும்பு பார்த்திங்கன்னா பிளாக் கலர் எறும்பு கையில் கொடுக்கோட இருக்குது. அதே மாதிரி ரெட் எறும்பு பார்த்திங்கன்னா ரெக்கை வச்சு ஈசல் டைப்பில் இருக்குது. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதான் வந்து கடைசி attempt. Plus Korea and Japan ரெண்டுமே சேர்ந்து ஜாயிண்ட்டாக ஜாயிண்ட் ஹண்ட்டில் வந்து போகிறதுனால அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காப்புல. நம்ம ஹீரோவுமே அந்த நியூஸ் ஆர்டிக்கலை பார்த்துட்டே இருக்கும்போது ஹீரோக்கு அகெயின்ஸ்டாக தான் மேக்ஸிமம் வந்திருக்குது. என்னென்னா எஸ் ரேங்க் கண்ட்ரி ஏன் வந்து லிஸ்ட் ஆகலை, ரிட்டையரான மின் பியாங்குமே வந்திருக்கிறான், இவன் வந்து கரண்ட் எஸ் ரேங்க் ஹண்டர், இப்படிலாம் வந்து உதாசீனப்படுத்திட்டு போகிறது நல்லதில்லை, வெக்கமாக இருக்குதுன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோவுக்கு வந்து ஹேட் கமெண்ட்ஸை பற்றி அவ்வளோவா கவலை கிடையாது. ஆனால் இது வந்து ஜின்னை வந்து அஃபெக்ட் பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்லி யோசிச்சுக்கிட்டு போயிட்டுருக்காரு. அங்கேருந்து ஃபோன் வர யாருன்னு பார்த்தா யோஜின் தான். சார் நான் உங்களுக்கு ஒரு ஆஃபீஸை வந்து கண்டுபிடிச்சிட்டேன், இதை வந்து பாருங்கள் சார்னு சொல்லிட்டு நம்ம ஆளுமே சரின்ட்டு அதை பார்க்குறதுக்காக போகிறாரு. ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கு இவ்வளோ பெரிய ஆஃபீஸுன்றது அவருக்கு வந்து செட் ஆகாத மாதிரி இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து விசிட் பண்ணுறதுக்காக ஒரு இன்விடேஷன் வந்துச்சு. என்னென்னா இது வந்து ஒரு இங்கிலீஷ்காரன் வந்து கொடுத்துட்டு போனான், இவன் ஜூலை பதினேழு வரைக்கும் எங்கே இருப்பானா, அவனை போய் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த விசிட்டிங் கார்டு கொடுத்துட்டு போனாங்கன்னு சொல்லிட்டு இது ஃபாரின் ஹண்டரா அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்கும்போது நம்ம ஹீரோக்கு ஒரு சின்ன சென்சேஷன் மாதிரி வருது. என்னடான்னு சொல்லிட்டு ஷேடோ எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு போகிறாப்புல. போய் பார்த்தா அங்கே ஏதோ ஒரு சைக்கோ கொலைகாரன் ஒரு பொண்ணு நிற்க வச்சுட்டு குத்துறதுக்காக ரெடியாக இருக்கிறான். நம்ம ஹீரோ போயிட்டு என்னப்பா பண்ணுறேன்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ அட்டாக் பண்ண வரான். அந்த தம்மா துண்டு கத்தியை பிடுங்கி நம்ம ஹீரோ அந்த தம்மா துண்டு கத்தியை பிடுங்கிட்டு அங்கங்கே கீரையில் போட்டு விட்டு ஒரு ஹை யாருக்கு வந்து அசைன் பண்ணிட்டு உனக்கு உயிர் வாழணும்னு ஆசை இருந்தால் நைட்டுக்குள்ளே போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் நீயா வந்து ஆஜராயிடு, என் ஹையாக இருக்கக்கூடிய பேஷண்ட் எந்த அளவுக்கு இருக்கும்னு தெரியாது, கண்டிப்பாக காலைலக்குள்ளே வந்து உன்னை கொன்னுடும், நீ போய் சரணடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நம்ம ஹீரோ கிளம்புறாப்புல. கிளம்பும்போதே நாளைக்கு தானே அந்த ஜிஜு ஐலாண்ட் ரைடு வந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு யோசனையோட தான் போகிறாப்புல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹெலிகாப்டரில் வந்து மற்ற எஸ் ரேங்க் ரைடர்ஸ்லாம் வந்து அந்த ஐலாண்டை வந்து ரீச் ஆக இந்த இடத்துல ஒரு சீனை காமிக்கிறாங்க. நம்ம கோட்டோ ரியோஜி தான் ஏதோ ஃபோன் எடுக்கிறாரு, கையெல்லாம் வந்து நடுங்குது. என்னென்னா அவருக்கு அந்த சென்சேஷன் ஃபீலிங் வந்து போகல. நம்ம ஹீரோவோட வந்து சண்டை போடும்போது ஒரு சின்ன மிஸ்டேக் நடந்தால் கண்டிப்பாக வந்து செத்துருப்பாப்புல, அந்த ஃபீலிங் தான். சும்மா இருக்கிற ஓனாவை எடுத்து வேட்டியில் விட்டுட்டு குத்துதே கூட இது எதனா எப்படி நம்ம ஹீரோ பட்டி அவனை தடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பியிருப்பார். ஒன் ஆன் ஒன் ஃபைட்டு போகிறேன்னு சொல்லி கூப்பிட்டு விட்டு இப்போ வந்து பயமாகுது, அந்த சென்சேஷன் ஃபீலிங் என்னை விட்டு போகலன்னு சொல்லிட்டு இருக்காப்புல. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா அங்கே chapter ninety four வந்து முடியுது. நைன்ட்டி ஃபைவ் வந்து பார்த்திங்கன்னா சைனாவும் தைவானும் பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஏடுக்காக ஸோ அந்த ஹண்டருக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக அவங்களுடைய மிலிட்ரி ஷிப்ஸை வந்து அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. ஸோ பார்த்திங்கன்னா நிறைய ஷிப்ஸு டிஸ்ட்ராயர்ஸ் எல்லாமே அனுப்பி வச்சுருக்காங்க, ஃபிகர்ஸு எல்லாமே இருக்குது. ஸோ அதில் வந்து நார்மல் மிலிட்ரி பர்சன் மட்டும் கிடையாது, மற்ற A rank hunters, special power வச்சுருக்கிற ஹண்டர்ஸ் எல்லாமே இருக்கிறாங்களே. ஸோ நைட் கில்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே டேங்க் அவங்களுடைய ஸ்பெஷாலிட்டின்றனால அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷிப்பில் வராங்க. அதே மாதிரி மாவுமே வந்து பார்த்திங்கன்னா அவனுடைய வைஸ் கேப்டன் வந்து பார்த்திங்கன்னா ட்ரைனிங்க்காக அசைன் பண்ணிட்டு போகிறான். அதாவது இந்த ஷிப்பில். அதில் வந்து பார்த்திங்கன்னா லிம் வந்து யார்கிட்டயோ வந்து ஃபோனில் கத்திக்கிட்டு இருக்கான், எதுக்காக அந்த பையனை வந்து முன்னாடி விட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. வேறு யாரும் கிடையாது, லீ மிங் சூ தான். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா வந்து யோஜின் ஆர்கிடெக்சருடைய வைஸ் சேர்மன் பையன்றனால அவன் வந்து ஒரு தங்க முட்டை போடுற வாத்துன்றனால அவனை ஏன்டா ஃப்ரண்ட் லைனுக்கு அமிச்சேன்னு சொல்லி அவன் யாரையோ திட்டிகிட்டு இருக்கான். இந்த லீ மிங் சூன்னு வந்து பார்த்திங்கன்னா பத்திரிகையாளர்லாம் கூப்பிட்டு வச்சு அங்கேயே சீன் போட்டு பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காப்புல. இந்த சைடு ஹண்டர் கில்டில் இருக்கிற அந்த மெம்பர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெடியாக இருக்கிறாங்க. ஸோ எல்லாம் white tiger guild, fame guild எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கங்கே ஸ்டேஷன் பண்ணப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஹெலிகாப்டருக்குள்ளே வந்து ஏதோ கேமராமேனுன்னு சொல்லிட்டு இந்த ஹண்டர் அசோசியேஷன்லேருந்தே அமைச்சிருக்கிறாங்க. இந்த மூமெண்ட்டை வந்து கேப்சர் பண்ணி டெலிகாஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு. அந்த கேமராமேனும் வந்து பார்த்திங்கன்னா, சார் நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, நாங்கள் வந்து ஒரு பத்து செகண்ட் டிலேவாக தான் வந்து லைவ் லைவ் டெலிகாஸ்ட் வந்து பண்ணுவோம். அதே மாதிரி எடிட்டிங் டீம் வந்து எதை எதை வந்து கட் பண்ணுமோ எல்லாமே வந்து கட் பண்ணி தூக்கிடுவாங்க சார். போது பெக்குக்கு வந்து ஏன்னா இது இந்த மாதிரி டேஞ்சரஸான இடத்துக்கு வந்து கேமராமேன் அனுப்பிச்சிருக்கா, அப்படியே கோ என்ன தான் மைண்டில் நினச்சிக்கிட்டு இருக்காருன்னு தெரிலன்னும் போதே மா வந்து கேமராமேன்கிட்ட சொல்கிறா, மிஸ்டர் கேமராமேன், நாங்கள் வந்து ஹண்டர்ஸாக இருக்கும்போது பீப்புளை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுவோம் தான் இல்லைன்னு நாங்கள் சொல்ல, ஆனால் இது வந்து டேஞ்சரஸான பொசிஷன்னால உங்களுடைய லைஃப் வந்து உங்கள் கையில் தான் இருக்குன்னும் போது கேமராமேன் இல்லை இல்லை சார் நீங்கள் கவலைப்படாதீங்க, நானுமே ஒரு ஹே ரேங்க் ஹண்டர் தான், அதனால் வந்து என்ன நானே வந்து பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன தான் அப்படி சொன்னாலுமே உள்ளுக்குள்ளே நடுக்கம் இருக்க தான் வந்து செய்யுது. மா வந்து பார்த்திங்கன்னா அந்த கேமராமேனுக்கும் ப்ளஸ் நம்ம பெக்குக்குமே வந்து ஆறுதல் சொல்கிறாப்புல, ஏன் வந்து கோ வந்து இந்த ஹண்டருக்கு ஸோ ஏன் வந்து கோ கேமராமேனை வந்து இந்த ஹண்ட்டுக்கு வந்து அனுப்பிச்சிருக்காருன்னா கண்டிப்பாக இந்த வாட்டி நம்ம சக்சீட் பண்ணிவிடுவோம் தான் நினைக்கிறாரு அவர், அதனால தான் அனுப்பிச்சிருக்காருன்னும் போதே ஸோ மா வந்து பார்த்திங்கன்னா இல்லை நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க, கோ வந்து யோசிச்சு தான் அனுப்பிச்சிருக்காரு, இந்த வாட்டி வந்து நம்ம கண்டிப்பாக வின் பண்ணிடுவோம்னு அவருக்கு தெரியும், அதனால் வந்து நீங்கள் யாரும் வந்து வரி பண்ணிக்க வேணாம். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து நார்மல் வெளி உலகத்தில் இருக்க பீப்புள் வந்து ஒரு டஞ்சன் ரைட் பண்ணுறது வந்து பார்க்க போகிறாங்க. அதுவும் இல்லாமல் வந்து அது எஸ்டாங் டஞ்சன் கேட்டு. பெக்குக்கு வந்து இருக்கிற ஒரே ஒரு கவலை வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் மட்டும் நம்ம தோத்துட்டோம்னா அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. ஏன்னா வந்து ஜப்பான் வந்து எயிட் பண்ணுறதுக்காக வராங்க. இப்போது ஜப்பான் அண்ட் கொரியா சேர்ந்தே இதை வந்து தடுக்க முடியலன்னா யாருமே வந்து வர மாட்டாங்க இல்லையா? அதனால் ப்ராபப்ளி இது வந்து பார்த்தோன்னா எல்லாத்துக்குமே எண்டாக இருக்கும்னு சொல்லி தான் கவலைப்படுறாரு. அதே மாதிரி வந்து மின் பியாங் வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து சர்ப்ரைஸ் ஆகுறாரு. நீ எப்படி கடைசி நிமிஷத்தில் ஒத்துக்கிட்டேன்னு கேட்கும்போது நான் நான் வந்து உனக்காக தான் வந்தேன், நான் இல்லைனா நீ வந்து செத்துருவேன், முன்னாடி முந்திரி கொட்டையாட்டம் ஃபைட்டுக்கு போய் நிற்பேன், நான் வந்து உன்னை ஹீல் பண்ணலன்னா நீ எப்படியும் செத்துற மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அங்கே வந்து சாயே வந்து பெக்கை வந்து பார்க்குறாங்க. நீங்கள் வந்து சஞ்சினை வந்து கான்டாக்ட் பண்ணிங்களான்னும் போது இல்லை நான் எதுவும் கேட்க கான்டாக்ட் பண்ணல, நீ ஏம்மா அதை பற்றி கேட்குறேன்னா இல்லை எதுவும் பெருசாக இல்லைன்னும் போதே கரெக்டாக இவங்களும் வந்து அந்த ஐலாண்டுக்கு வந்து சேர்ந்துடுறாங்க. ஸோ உள்ளே இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து நர்வஸாக தான் இருக்குது. அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடியே ஒரு ஹெலிகாப்டர் வந்து லேண்ட் ஆகிருக்கு போகல. யார் தான் அந்த ஜப்பனீஸ் ஹண்டர் தான். மொத்த பேரும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு எதிர்க்க வந்து ஆன்ஸை வந்து அட்ராக்ட் பண்ணுவாங்கன்றனால தான் அவங்க வந்து ஃபஸ்ட்டே போயிட்டு அங்கே வந்து இறங்குறாங்க. ஸோ இறங்கிட்டு அங்கே இருக்கிற சீனெல்லாம் வந்து பார்க்குறாங்க. இதை வந்து பார்த்துட்டு அபேண்டனான பில்டிங்கில் எத்தனை வருஷம் யாருமே வராதனால அதை நம்ம கோவிடில் எப்படி இருந்தோமோ அதை மாதிரி இருக்குது போல். அதில் வந்து பார்த்திங்கன்னா team Alpha, Bravo, Charlie and டெல்டான்னு சொல்லி பிரிச்சிருக்காரு. நான் அந்த ஐலாண்டில் சுற்றி நாலு முள்ள ஆளுங்களை நிற்க வச்சுட்டு இப்போ ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்களுடைய எனர்ஜியை வந்து இப்போ ரிலீஸ் பண்ணுறாங்க. அவங்க ப்ரிடிக்ட் பண்ண மாதிரியே மொத்த ஆன்ஸுமே வந்து அந்த கூட்டத்துலேருந்து வெளியே வந்தது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ஆன்ஸ் வந்து இந்த சாயே சோ இருக்கிற இல்லையா, இந்த ஹெலிகாப்டர் வந்து அட்டாக் பண்ணுறதுக்காக வந்துச்சு. மாஸ்டர் சோ தான் ஃபயர் பவர் வச்சு அட்டாக் பண்ணுறாரு. பட் நார்மல் ஃபயர் அட்டாக் வந்து ஒர்க் ஆகலை. இதுக்கு தெரிஞ்சு போச்சு இதுங்க எவால்வ் ஆனது தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ அவர் வந்து ஒரு நல்ல ஃபயர் பவர் வச்சு அட்டாக் பண்ணுறாரு. அட்டாக் பண்ணிட்டு கீழே போயிட்டு மற்ற எறும்புக்கு நடுவில் வந்து இருந்துட்டு சுற்றி எல்லாத்தையும் எரிச்சிடறாப்புல. சுற்றி இருக்கிற ஆண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து எரிச்சிட்டு இப்போ நீங்கள் வந்து லேண்ட் ஆகலாம்னு சொல்லி சிக்னல் கொடுக்க மற்ற ஹண்டர்ஸ் எல்லாமே வந்து பார்ட்டிக்கு வந்து ஜாயின் ஆகிறாங்க. ஸோ எல்லாருமே அங்கேருந்து கீழே ஜம்ப் பண்ணி ஸோ ரைடை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இதே இந்த இடத்துலையே வந்து ரெண்டு சாப்டருமே வந்து முடியுது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து ரஷ் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து இது ஆக்ஷன் சீன்றனால அனிமேவாக பார்த்தா தான் தெரியும் கைஸ். ஓகே கைஸ், இது லைட்டாக வந்து ரஷ் பண்ணியிருப்பேன், ஆனால் முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து கவர் பண்ணியிருப்பேன். இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. So மீதி வந்து கண்டிப்பாக நாளைக்கு வந்து பார்க்கலாம். நாளைக்கு அதே மாதிரி நான் சொன்ன மாதிரியே தான் ஹைப்பை வந்து ஏற்றணும்னு சொல்லி கட் பண்ணல. ஏன்னா நாளைக்கு வந்து ஒரே அடியாக அந்த ஃபைட் சீன் எல்லாமே சேர்த்து பார்த்துடலாம் இல்லையா. நாலு சாப்டர் ஒரே இதில் கவர் பண்ணும்போது அநேகமாக ஒரு சிங்கிள் எபிசோட் நம்ம கவர் பண்ணிவிடுவோம்னு நினைக்கிறேன். ஸோ ஃபுல் லேண்ட் சீன் எல்லாமே நம்ம கவர் பண்ணிடுவோம்னு நினைக்கிறேன். Okay guys, thank you. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.